அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இந்த மணிவரி நாட்ட தாசி குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு சாரு சாருமதின்னு சொல்லுவாங்க. அடங்கணும் அவளுங்க. என்னதான் நான் தாசி குடும்பத்தில் பெண்ணா பிறந்து 10 பேருக்கு உடம்பு காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார். என் அந்தரங்க காதலன் ஆள வந்தான். போனா போன இடம் வந்தா எப்பத்தான் வருவார்னு எதிர்பார்க்கிறோம். இன்னுமா வரலையே. ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் வரலம்மா. அப்படி அந்த ஆளு வரலன்னா வேற யாருன்னா சைட் பிசினஸ் பண்ணல.
வெளிவாடா.
ஏ
உள்ள வந்து அடிக்கிறான்டா, உள்ள வந்து அடிக்கிறான்டா. வெளிவாடா. எங்க அம்மா கிடக்கடா, எங்க அம்மா கிடக்கடா. 10 பேர் வந்தா கூட எங்க அம்மா சமாளிப்பாங்க.
டேய், வரா வேகமா அடிக்கிறடா.
வெளி வாங்கடா. டேய் மா, உன்னை பத்தி தெரியாத அவனுங்களே.
என்ன
அவன் வந்து கை வச்சான். பாடா, டே வெளி வாடா. எங்க அம்மா கிடக்க, வெளி வாடா, வெளி வாடா. அக்கால யாருக்கு வச்சுக்கிறா? மோ அடிக்கிறாமா உள்ள வந்து அக்காலா. ஓய் யாரு ஈஸியா?
வரும்போதே வாடி அண்ணா, வரும்போதே வா, வரும்போதே வா.
மோ அவன் தாடி நீ கூட அடிக்கிறாமா?
என்ன அடிக்காத.
அக்கால வந்து கேட்கலாம். ஈரமாக தூர்த்து வந்தல, இவன் தான் கடன் கொடுக்குறான். நான் ஊர்ல எவனும் கடன் கொடுக்கல. அக்கால் போய் கடன் கொடுத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோயிச்சுக்குதுன்னா கடன் வாங்கின கம்யூனிட்டிக்கு அவ்வளோ நாள் இருக்கும்.
ஐயோயோ,
அக்கால் போய் கடன் கொடுத்தான், திருப்பி கேட்க வந்துட்டான். ஈனமான இல்லை, சூடு சோறுல இல்லை, என்னடா குத்துட்டு அப்பப்போ போய் கேட்கணும். அசிங்கமா இல்லை? தூமாட்டி சாவாண்டா.
ஏ
கடன் கொடுத்தா தூக்க மாட்டி சாகணும், அப்பதான் கடன் வாங்கணும், நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா தான் இருப்பானுங்க.
ஆமா, உண்மையிலே சொல்றேம்மா.
ஒரு கடனை வாங்கிட்டுன்னா கொடுத்துடணும்.
அசிங்கமாலாம் கேட்குறாங்க.
அசிங்கப்படுறது நீ.
மோ நான் ஏன் அசிங்கப்படுறேன்?
பின்ன அவன் கேட்டுங்கிறான்.
வாங்கணுமே வாங்கணுமே.
அமைதியா இருங்கடா.
நான் ஏன் அசிங்கப்படுறேன்? குத்து வந்து அசிங்கம் பண்ணும்.
ஏன்
குத்துட்டு கேட்குறான் ஈனமானல.
அவன் கேட்கறானா? அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துக்கிறதானே.
மோ கொடுக்கணுமா?
ஆமா, இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
எங்கிட்ட இல்லை. இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நான் ஏன் வாங்க போறேன்? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறேன்.
சரி, வாங்க மாட்டோம் தான்.
இந்த எங்க வாங்க போறேன்? ஆண்டவன் எதுக்கு ரெண்டு பேர் படைக்கிறான்?
ரெண்டு பேருனா
ஒருத்தன் இருக்கிறோம், ஒருத்தன் இல்லாத ஏன் படைக்கிறான்? கோயில் பெரியவா படைக்கிறான் அவன் கிடையாது.
படிக்கிறானா? இல்ல. ஓகே,
இருக்கிறோம் இல்லாதவனு கொடுக்கணும், அதுதான் உலக நீதி. குத்துட்டு கேட்கறான், அசிங்கமா இல்லை? அதுவும் அவன் தான் இல்லைன்னு சொல்றானா, அப்போதான் அவனுக்கு குத்துட்டு திருப்பி கேட்டா எப்படி? அவன் என்ன செலவு பண்றான், எவ்வளோ சம்பாதிக்கிறான் அப்படின்னு அவனுக்கு தெரியாதா?
இதுதான் உலகு.
பாண்டு எதுக்கு தான் பாண்டு குத்துமாடா? ஏய் பாண்டு குத்து உக்கால பாண்டா பாண்டு சூராட்டி வரக்காரன் சூராட்டி.
ஏ என்னடா அப்படிலாம் பேசக்கூடாதுடா.
ஐயோ ஐயோ
ஏ எந்திரா, சி எந்திரி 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 எந்திரி. ஏ என்னடா? ஏய் ஏ என்னடா
சூப்பரா சூப்பரா நல்லா இருக்குது கூட.
நல்லா இருக்குது பையன்.
உன்னா தடி வீலாமா?
ஏ எங்கம்மா குடுற எதுனா
இந்தா நம்ம பூச்சின்னு ஏய் போடா, உன் காலை கூத்துட்டு அப்போ போய் சொல்லு. காலை ஓய் மா, என் கடன் கொடுத்துக்காக பாருங்க. ஓ அவன் கிடக்குறாமா, கேட்பாம்மா, நீங்க கொடுக்காதீமா நீங்க.
மொதல் அவளுக்கு போய் வரட்டும்.
ஆ
ஐயோ இவளுக்கு சிரிக்கிறாளுக்கு பாரு, ஊர் உலகத்துல யாரும் சிரிப்பு வரல, இவளுக்கு தான் சிரிப்பு வருது.
மோ அவங்க ஏன் சிரிக்கிறாங்க, எது தெரியாது பசங்க.
அதான் அது ஒரு எகத்தாளமான ஒரு சிரிப்பு.
மோ அவங்க ஏன் சிரிக்கிறாங்க, எது சிரிக்கிறாங்க உன் தெரியுமா?
ஏன் அது கூட இல்லப்பா. ஏன் எப்படி சிரி?
உன் தெரியுமா? எனக்கு தெரியும். அவங்க ஏன் சிரிக்கிறாங்க, எது சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும்.
எதுக்குடா
வாய்க்கு எது சிரிச்சுங்கிறாங்க?
ஒரு கடனை வாங்கிட்டுமா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலன்ற, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு
மோ இல்லைம்மா. மோ நான் பேசுறேன், தெரிஞ்சு பார்த்தா தெரியாம பேசுறியா? அவங்ககிட்ட கடை வாங்கி தானே வேலைக்கு போகணுமா?
என்ன போறது இல்லையா?
இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க.
ஆ
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு. ஆடா டே, என்னடா உலகம் இது, என்ன உலகம்? அவங்ககிட்ட வேலை வாங்கி அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதெல்லாம் ஐயோ ஐயோ அசிங்கமாக்குது.
ஏய் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
வெக்கல்லாத குத்திட்டு கேட்கறானே.
என்னடா வெக்கலாத தோண்டு ஆ யாரு யார் அவங்களாம்?
என் வீட்டான 100 பேர் வரான், 100 பேர். என் தெருவை அதிர்ந்து எல்லாம் கடன் குத்தும். எனக்கு உடம்பு சரியில்லையா, ஆட்டோல சும்மா ஒருத்த ஊசி போட்டுன்னு வரான், ஒருத்த ஆப்பிள் வாங்கிடுவான், ஒருத்த திராட்சை வாங்கிடுவான், ஒருத்த 6 லட்சம் வாங்கி வரான்.
ம் ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்து தான் துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னொன்று தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்னது?
நானா வேற லெவல்டா டேய், நானா துரியோதன மாதிரி இப்படிதான், இப்படி கிடையாது,
டேய் ஏன்டா இப்படிலாம் இருக்கிற?
இப்படிதான் உலகம்.
என்ன உலகம் என்ன அவ்வளோதான்?
அதான் என்னுடைய உலகமே தான்.
ஏய் உங்க அம்மால இப்படிலாம் பேசாத.
என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
என்ன ஒரு கடனை வாங்கிட்டுனா கொடுத்துடணும். அடுத்தவனுக்கு பயப்படால படைச்சவனுக்கு பயப்படணும். கடவுள். ஏய் என்ன என்னது தேவையில்லாத இன்னொரு முறை பண்ணாத சாணிய.
ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்
மடிப்பு மொத்தம் கலையுதுடா
உனக்கு மடிப்பு மொத்தம் தான் உனக்கு கழியுது, எனக்கு எல்லாமே கழியுது. நான் என்ன பண்ணுவேன்? சும்மா.
உனக்கு கலையும்பா. அதான் பிஞ்சிலே உனக்கு கலையுதா?
இப்போ அவனுக்கே தெரியல எனக்கு எப்படி இருக்கான். இவராரு பாறாரு, இன்னும் நைட்டு காலி. எத்தின் கேஸுக்கு இதை உள்ள
அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன், யாருக்கு பை ஏய் அடடே கபடியா?
வரியா பிடிக்கிறியா, காலை பிடிக்கிறியான்னு.
உங்க அம்மா காலெல்லாம் நான் பிடிக்க மாட்டேன்.
அப்போ
ஒரு கடவுளுக்காச்சும் பயப்படு சாமி.
என்னது?
தேவையில்லாத வார்த்தையெல்லாம் உபயோகி.
மா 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 என்ன கடவுளை சொல்றேன்? நான் ஒன்று சொல்லிட்டா, இந்த கடன் கொடுக்குறான் பாரு அவன் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
என்ன சொல்ற? ஓகே, அது எப்படி கடவுள்?
இந்த சாமிக்கு இது அவர் வந்து ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்து திருவிழா பண்ணுங்கப்பா, எனக்கு சுண்டல் கொடுங்கப்பா, எனக்கு தழுவு கொடுங்கப்பான்னு சொன்னாரா?
ஓகே, இல்ல.
இவங்களே வீட்டு வீட்டு வசூல் பண்றாங்க, திருவிழா பண்றாங்க. அவங்க துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஆமா நல்லாகதான் நாயம் ஒழுகுதா சாயம்.
சூப்பர் பழமா அருமையா சொன்ன பாரு, நல்லா இருக்கிற நாயை ஒழுகுது. ஐயோ
ஏய் இப்ப கடவுளுக்காக செய்யறாங்கன்னா கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு செய்ய சொல்லல.
கிடையாது கிடையாது, no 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 no.
எல்லா ஆண்களும் சரி.
பெண்களும் சரி. என்னடா குறு குறுக்க வர?
நான் குருவான் சைடில் தான் நின்று குறுக்க நான் எங்க வந்தான்? நீ கூட அந்த அவனை மாதிரியே பேசுறா. வர வர
அந்த மாதிரி கடவுளுக்காக செய்யறாங்கன்னா ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு செய்யறாங்க.
Okay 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 okay.
டே தாலி ஏத்த பையா, டே வாங்கி சொன்ன பையா.
எந்த ஒரு கோட்ஸ்னா வாங்கி தான் சாப்பிடணும். அவன் எப்போ வச்சு அவனை துண்ண முடியாது.
இப்போ கடவுளை எடுத்துக்காட்ட ஒரு விஷயம் நீ சொல்ற.
சொல்லு.
இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
அதுக்கு நான் தாராளமான
ஏ என்னடா என்னத்த என்ன எடுத்துக்காட்டு சொன்ன?
நீ தான் எடுத்துக்காட்டு சொன்ன. யாருக்கு தெரியும்? மோ எடுத்துக்காட்டு சொன்ன நீ. மோ நீ எடுத்துக்காட்டு சொன்ன.
சரி காட்டு காட்ட.
ப்ளீஸ் வேணா, நீ எடுத்துக்காட்டு சொன்ன. டேய் தம்முனுரா, டேய் தம்முனுரா, டேய் தம்முனுரா.
யார யாரடா வாடா போற? யாரு கேக்குற?
ஐயோ உன்னை கேட்கல, என் தம்பி கேட்கறேன். அவன் கோவப்படுறான். தம்பி தம்முனுரா டேய், அவங்க என்ன அடிக்கிறாங்க, நீ தம்முனுரு, கவலைப்படாத.
எங்க எங்க அவன் தம்பி கூப்பிடாம படுக்க வைப்ப.
அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்க. ஏய் ஏந்துக்காத தம்முனுரு.
ஏய் ஏய் என்னடா?
ஓ அந்த பையன் ஏந்துக்குவானா, மோசமான பையன். டப்பாங்குத்து தான் வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி. மோசமான பையன். அவனை அடக்கி வச்சுக்கிறேன் நான்.
ஐயோ நீ எல்லாம் எப்படி போடுவியோ?
வந்த பையன் தான் போவேன். போடா போடா.
அதான் அவ அவ ஏகத்தலமா சிரிக்கிறதுக்கு அத்த மாதிரி நீ கூட பேசுற.
அவங்க சிரிக்கிறாங்கன்னா வாங்கி சிரிச்சு கிடக்குறாங்க.
நான் என்ன சொல்றேன், இப்ப எடுத்துக்காட்டுனா அந்த மாதிரி பண்றதெல்லாம் இல்ல.
வேற என்ன சார்?
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
மீனிங் புரியல.
ஆமா ஆமா.
மோ மோ சார்.
இப்போ ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிறேன் என் இப்போ என்னைய வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
மா இந்த குடுப்பனை எனக்கு வரும் நான் எதிர்பார்க்கலாமா?
புரியல என்னடா?
ஆ என்னை வச்சுக்கின்னு சொன்னேன். ஐயோ ஐயோ கோஞ்சாமி சூப்பரா டே.
என்னை வச்சு ஒரு உதாரணத்துக்கு ஒரு வார்த்தை சொல்றது.
உதாரணம் சி சப்புன்னு போடு
ஆமா. இப்ப நான் எப்படி போச்சு?
சப்புன்னு.
இப்ப நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு.
ஆமா கிடையாது.
இன்னும் கல்யாணமே நடக்கல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கலன்னு கடவுளை வேண்டுறேன்.
ஆ வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தரேன் குழந்தை வேண்டிக்கா. எந்த கடவுளை வேண்டாத பேசாத, வேண்டிக்கின்னு பேசு.
ஏன் என்ன?
அது பேசாத கடவுள் நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள் நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுத்தது லேட் ஆகும், நான் உடனே தரும். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாதிரி உலகத்தை உருவாக்கலாமா?
நான் ரஞ்சிதா மாதிரி.
அப்படியா? ரஞ்சிதமே ரஞ்சிதமே
ஏய் ஏ பண்ணாதுடா, பயமா. மேக்கப் மட்டும் போதுடா வா டேய்.
பவுடர் தானா?
ஆமா வேணாம், நான் பார்க்கதான் பொம்பளை உம்மால பச்சை பொறுக்கி.
அடப்பா இங்களே. அப்புறம் அப்ப காஞ்சிட்டா பொறுக்க மாட்டியா? ஐயா ஐயா, இது பச்சா பொறுக்கிற ஆள் படுக்குது.
நான் என்ன சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்னா ஏத்துக்கணும்.
சரி
புரியுதா? அவங்ககிட்ட கடை வாங்கினேன்.
சார் சார், வீட்டுக்கார் வீடு.
அவங்ககிட்ட கடை வாங்கினேன்னு சொன்னல, எப்படிதான் வாங்கினேன்?
ஆமா ஆமா. கையில மாமா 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 மாமா.
போடா டே பைத்தியக்காரியா நானு.
தாய்மா சரியா சொல்றேன், சரியா சொல்றேன், உட்காரு.
அதான் கையில வாங்குறான் அடி.
உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டாவே கடை வாங்கல.
ம் வேற
என் பெரும்பொண்ணு கல்யாணம் சொல்லிட்டாங்க. என் பெரிய நான் மோட்டார் பைக் தரணுமா?
ஆ அதுக்கு
1 லட்ச ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது. ஏடிஎம்ல போனால் வெறும் 2000 ரூபாய் தான் வருது.
ஆ முடியாது.
அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நேரத்தில் கடை கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணாங்க.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம், புது கம்பன் தந்துக்கிறேன் வாங்க, 2000 ரூபாய் கட்டிட்டுங்க, வண்டி எடுத்து முடுவோம், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுக்கடா அப்படின்னா நானும் 2000 ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து வந்தேன்.
ஆ நல்ல யோசனை.
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் முழுவதும் ஆகி போச்சு.
ஆ பிறந்துச்சா?
அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரைக்கும் 12 மாதம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனதே இல்லை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்? எது கட்டணும்?
அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்னான்ல.
அவன் நோவாது சொல்லிட்டு போட்டான், மாசமா நான் கட்டு, மாசமா நான் கட்டுன்னு.
ஆ ஆ
இது வரைக்கும் என் பொண்டாட்டி மாசமே ஆகலை. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா?
ஐயோ, அது மூஞ்ச பார்த்தியா நல்லா?
நல்லா இல்லையா?
ஏ மாசமானா மாசம் ஆவறது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாந்தேதி ஒன்னாந்தேதி அட மென்டல 1ஆம் தேதி கட்டு நான் கட்டின்னு போடா.
ஆ ஆ
செயல் கலைக்கிற மாசமான கட்டு, மாசமான மாசமான கட்ட போடா. உக்கார போய் ஓயால் அனுப்புடா, மாசம் மாட்டி கட்டு.
ஐயோ ஐயோ.
நிலமா ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
ஆ 12 மாசம்.
ஒரு மாசம் கூட அவங்க ஓயால் ஊற்று போக மாட்டான்.
இல்லை நான் கேட்குறேன், நீ ஆம்பளை தானே,
என்ன சிங்கா சிங்கா இப்போ நினச்சா கூட 2 சால் ஓட்டுவேன் நான். யாரு மோ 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 கலகாவல் சொன்னா மோ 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 கலகாவல் சொல்லுமா?
யார்கிட்ட ஓட்டுவ? அது அங்க போய் சொல்லு.
மோ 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 கலகாவல் சொல்லுமா? மோ மோ
ஏ தெரியுமே எனக்கு இந்த மாதிரி வேலை பார்க்கணும், எனக்கு தெரியும்.
மோ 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 ஐயா பெரிய காலி ஆச்சா?
இந்த மாதிரி புறம்போக்கு வேலை பார்க்கணும் எனக்கு தெரியும். என்ன பெரியவர் பெரியவர்
இல்லை இல்லை இன்னொரு அடி அடியா அடியா அடியம்மா அடியா சூப்பர்.
ஏன் ஏண்டா
ஐயோ நீ அடின்னு சொல்ல என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ. சத்துமா விட்டேன்னு அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற ஒரு இன்ச்சு.
இந்த பார் வேணா.
ஐயோ நீ கையா சொல்ல என் கொஞ்சம் மாதிரியே இருக்கிற. சூப்பர்.
ஐயோ தலையை இழுத்துறதுனா
ஐயோ தள்ளா சொல்ல என் கூத்தியார் மாதிரியே இருக்கிற நீ. அடா பாய்ங்களே.
உனக்கு இந்த ஜாடிலாம் செட் ஆகாதுடா.
ஐயோ குனி சொல்லி என் மாமியார் மாதிரியே இருக்குது பாத்து.
எப்படி கூடுவ?
மோ சத்தியமா குனி சொல்லி என் மாமியார் மாதிரியே இருக்கிற.
நேரமே உன் மாமியார் மாமியார்
இப்போதான் என் பக்கத்து பொண்டாட்டி மேற்கு அந்த பிரம்மன் தூங்கினே எல்லாத்திலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பறிச்சுட்டு இருக்கிறான்.
ஏ போடா போடா.
எனக்குன்னே படைத்திருக்கிறேன்.
தொடப்பு கட்ட முறிஞ்சுக்கும்.
அப்ப உன்னை ஒண்ணு நான் கேட்கட்டா?
இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் பேசுறது. என்ன கேட்க போற?
இல்லை, உன் உடம்பு சீதள உடம்பா?
ஏனாடா
ஏன்னா எல்லாத்தையும் ஈரமாக்குது.
எக்காலம் கட்டின்னு சிரிக்கிற பாரு. ஐயா ஐயா ஏண்டா டே டாபரு?
தேவடியா நல்லா தானே போயிடுச்சு. இல்லை நல்லா தானே போயிடுச்சு.
ஏ தப்பா ஏன் பேச?
இல்லை இல்லை நல்லா தானே போச்சு. திடீர் ஏன் டாபர் சொன்னேன்?
அது ஒண்ணு டாபர்னா உன்னை செல்லமா கூப்பிடுறது.
டாபர்னா என்ன மீனிங்?
நான் டாபர் மீன் கூட்டி கொடுக்குறோம்.
கிடையாது. என்ன மீனிங்? யாரை கூட்டிக்கிட்டு இந்த மேலே பறக்கிறாங்களா அவங்களா?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
அப்ப இது
பிராஸ்டூட் மீன் கூட்டு கொடுக்குறவங்க.
ஆ
பிராஸ்டூட்னா எப்படியான அர்த்தம்?
அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரியா போச்சு. அதான விட்டுணும். என்னதுவா 100 ரூபா இருக்குது அவர் சொல்லிட்டா.
சரி சரி, ஆ அங்கே இரு.
யாரு? அவரு.
அவர் சொல்றாரு.
அவரு
ஆ நீ டாபரு, அவர் தேவடி அவர் சொல்றாரு 100 ரூபா தரேன்றார் சொன்னார்.
அதான் எந்த முறைக்கு நாத்தனா கந்த முறத்துல சாத்தனா.
சூப்பர்மா. 1060ல வந்தது இந்த பழமொழி, அது அப்படியே சொல்லிங்கிறப்பாரு.
சரி சரி.
ஆ ஓ இல்லை இல்லை, ஏன் இவ்வளோ சூப்பராக இருக்கிறியம்மா?
நான் வரட்டா? ஏன் என்ன புரியல தெரியலையே.
அருணாட்டு மேற்கிறியா? ஜிம்முக்கு போறியா? இல்லை நான் போகிறோமா ஜிம்முக்கு? எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணுறமா, வரைய மாட்டேன் தோண்டி தான் வச்சு பாண்டு வந்து மாட்டேன்.
போறியா? ஆ சி என்ன வரணும்னு நினைக்கிறேன்?
ஆ அருணாட்டு மேற்கிறியா?
ஏ அப்படி வரணும்னா ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க, நல்லா வரும்.
என்னது ஊசியா?
ஆமா.
ஊசியில் எந்த பரிசு வந்து?
ஏன் வரல?
அட பாங்கில தெரிஞ்சுனா நிறைய ஊசி நான் வாங்கி வச்சிருப்பேன்.
ஏ இப்பெல்லாம் அந்த ஊசி இப்பெல்லாம் கிடைக்கிறது கூட இல்லடா, அந்த ஊசி கூட.
ஊசி அட வாங்கில. ஆமா பின்னாடி ஒரு 2 ஊசியா?
ஆமா பின்னாடிக்கெல்லாம் ஊசி கிடையாது.
அப்பா அங்கங்க தூக்கின்னு வந்தம்மா.
ஏய் அமைதியா இருடா அவரு.
சரி உடியா. சரி பாத்தியா?
ஆமா என்ன வேலையா வந்திருக்கீங்க?
ஐயோ ஐயோ, நான் வந்ததே மந்துட்டுமா, அந்த கடங்கார கம்யூனிட்டியால் மந்துட்டேன் பாரு நான்.
என்ன ஒர்க்கு? என்னவா?
ஆ ஒன்னில் உங்கள் ஆள் வராரு, தளபதி லப்பர் ஆள வந்தான்.
எந்த ஆளு? ஐயோ சொல்லவே இல்லை.
அதை தான் அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டான கம்யூனிட்டி.
எங்க இருக்காரு?
மாமா தின்னா தாலி எவன் போட்டான்?
ஐயோ கடவுளே, நகை எடுக்கலான்னு போனேனா சேட்டு கடைக்கு தான் போனேன்.
ஆ நீ சேட்டு கிடக்கிற போட்டானா?
ஆ போட்டானே.
மோ உந்து என்ன ராசின்னு தெரியல, பார்க்குறவங்களாம் உன்னை போடுறாமா. சூப்பர். என்ன ராசின்னு தெரியல.
ஏ தயவுசெய்து இந்த தாலி கதையை சொல்லிட்டு போ.
ஆ ஆ நாதா நாதா என் பிராண நாதா, ஐயோ என் வீட்டுக்கார நீ கொஞ்ச நாள் வாய் வையா.
என்னடா நீ போட்டுட்ட? என்ன நாதா? ஏய் சீ நான்லாம் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன்.
ஆமாம் போனால் போய் மோட்டை இன்னொருத்தர் பார்த்துக்கொண்டு. ஆமாம்
கட்டுட்டோம், அப்புறமா சொல்றேன்.
எல்லாம் பொம்பளைங்களா எதுக்கு தெரியுமா அந்த தாலி தொட்டு தொட்டு கும்பிட்றாங்க?
ஏன்
இந்த நகை என் வீட்டுக்காரர் சேட்டுக்கல்ல வைக்காது இருந்தால் நல்லது அப்படின்னு தோண்டிக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை.
அப்படி என்னடா நகையில வாழப்போகுது?
என்ன செலவாகுதான், துட்டு வச்சுதான் எல்லாம் துட்டு தான்.
ஒன்றும் கிடையாது. ஆமா ஆமா
துட்டு இல்லைன்னா எதுவும் கிடையாது, வேலையே கிடையாது.
ஒன்றும் இல்லை. டாபரு எதோடா?
தேவடியா வராரு வராரு வராரு. அவருக்கு நினப்பு நான் தூக்குறேன்னு ஏற்கனவே 48 பேர் தூங்கிட்டான். தூக்கிறாரு.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, என்னானது உனக்கு?
ஆ ஒன்னே ஆகல.
என்ன இது கைத்தில் வாங்கலையோ?
என் மொண்டாட்டி தாலி சேட்டு கடையில் வைக்க சொன்னா சேட்டு கடை எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
எதற்காக நீ அணிந்து கொண்டிருக்கிறாய்?
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டு கடையில் தான் தங்கினாங்க.
டேய் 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 டேய், அந்த சேட்டு கடைக்கார வீட்டுக்கு எடுத்து போய் விட்டதே நான் தான்.
என்ன ஏன்டா டாபர் வேலை கூட செய்யறியா?
ஏன்? இல்லை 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 இல்லை, அந்த வேலையெல்லாம் நான் செய்வது கிடையாது.
ஆ வேற என்ன?
என் அந்தரங்க காதலில் ஒரு ஒட்டியானம் வேண்டும் என்று கேட்டார்.
ஓ
அதற்கு சேட்டு கடைக்காரரிடத்தில் நான் கேட்டேன், ஒட்டியானம் செய்ய வேண்டும் என்று.
ஆ ஆ
அதற்கு அடையாளம் வேண்டும் என்று சேட்டு சொன்னான்.
ஓ ஓ
என்னுடைய காதலியை அவன் வீட்டில் ஒரு வாரம் தங்க வைத்தேன் ஒட்டியானம் செய்வதற்காக.
அட பாவி, அதான் சேட்டு கடைக்கார அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா.
அருமையா செய்வானே, புரட்டி புரட்டி அளவு எடுக்கிறேனா?
சூப்பர்ரா சூப்பர்ரா.
அப்படிதான் சுத்தளவு எடுக்கணும் அல்லவா?
அவன் எத்திருப்பான், அளவா எடுக்க மாட்டான். அவன் சேட்டுல ஏத்திட்டு இருப்பான். சரிட்டான். எங்க ஆளை காணோம், எங்க ஓட்டல.
ஏய், தாகமா இருக்கிறது, நீர் அருந்துவதற்கு சென்றிருக்கிறான்.
சரி சூப்பரா, எது கேட்டாலும் ஒரு சாக்கு சொல்றடா.
ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்பது, ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்பது தொற்று வியாதி.
உன்னை நம்பி தானே அவங்க போறாங்க. டேய் இருக்கட்டும்டா.
சந்தேகம் என்பதே வரக்கூடாது.
ஏ சரி சரி.
சந்தேகம் வந்தால் அந்த குடும்பம் குட்டி சோறா.
ஏய் கூப்பிட்ற ஆளை காணோம். எந்த சேட்டு தள்ளி போனான்னு தெரியல.
ஏய்,
ஆடுதடா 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 ஆடுதடா.
அதை ஏன்டா பாக்குற? ஏன்டா பாக்குற?
எங்க ஊரு பூசணிக்கா என்னதா?
அதை ஏன்டா பாக்குற?
சரிங்க நான் போய் வரேன். பத்தா சரி, ஏதோ ஒன்று சந்தோஷமா இரு. டேய் ஆம்பளை கூட விட மாட்டான் அவன். ஐயா சி என்னடா. ஐயோ
எப்பா நைனா, ராஜா நல்லா தானே சாப்பிட்ட மாடியில? என்ன நைனா?
தலை சுத்து தலை சுத்து.
ஏ எதற்கு?
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை போனது கிடையாது.
சரி சரி, ஏன்
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்து.
இப்ப இங்க எந்த மலையை பார்த்த ராஜா?
நான் மலையை பார்க்கலை, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்கிறமா அடிக்கிறமா.
ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் என்று தெரியாது.
ஏ தம்னுடா கொண்டா.
போயிட போற போயிட.
உஷாராக்கிறான்டாவா, கை பிடிக்காத அதை குத்தாம் போடுறா. டே சூப்பர்ரா நீ.
இதுதான்டா.
யாருன்னே தெரியலப்பா. லைட்டு கட்டுந்து கொம்புக்கெல்லாம கனெக்ஷன் கொடுப்பாங்க.
யா
சரி பரவாயில்ல விடு.
போடா.
ஐயோ
அவன் தப்புல உள்ள வரல விட்டு விட்டு ஆடுற.
நீ தொப்புல அப்படி காத்தாத உடாம விடாடு பைத்தியக்கார.
அது என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு.
ஏய்
எங்க ஆயாக்கு வயிறு வலிச்சிச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புள்ள வச்சுக்கோ, வெயிட் வலி நின்று போச்சுன்னா எத்துடும்.
சரி, ஏய் ஓயாவை என் நந்தரக்க காலையில வந்தான்
அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன். தொப்புள் எல்லாம் ஒன்ன மாதிரி தாங்குது.
காரி மூணு
ஆயா நல்லா சொல்லுங்க, எப்படி இருக்குது?
இன்னும் அடி அடக்கமா துணியை கட்டுன்னு வருவாங்க உனக்கு.
ஐயோ
கத்திரண்ணா என்ன என்ன சொல்லிங்கிறாங்க?
நான் அடக்கமா துணி போட்டுன்னு வரலையாப்பா?
ஆயா
இப்பதான் ஊர் தண்ணி வாங்கி ஏர் தண்ணி குடிக்கிற விளையாட்டங்குது.
அடக்கமே இல்லையா? இவன் அடக்கமே போட மாட்டாங்க. சரி நான் வால் வேறு தொங்கி இருக்கு. இவளுக்கு வாலும் தொங்கும்.
ஏ எனக்கு வாழுதான் தொங்குது, உனக்கு போடா. ஐயா என்ன சொல்றேன் உங்களுக்கு தாலி?
சொல்லாண்டியே சொல்லலாம் சொல்லலாம், தாலி தொங்குது.
ஆமா
போடா. இதை விட உனக்கு என்னடா வேணும்? டேய் நைனா போ தம்பி.
போய் தூக்குமான்னு செத்துறா டாபரு.
செவடியா.